திருப்பூர் புத்தக கண்காட்சி இணையதளத்துக்காக நாம் இப்போ திருப்பூரில் இருக்கக்கூடிய எழுத்தாளர்களை ஒரு சந்திப்பு நடத்தலாம் அப்படின்னு முடிவெடுத்த போது, திருப்பூரில் இதுவரைக்கும் 6 புத்தகங்கள், 7 புத்தகங்கள் மொழிபெயர்த்திருக்கக்கூடிய military ponnusami அவர்களை சந்திக்கலாம் அப்படின்னு வந்தோம்.
7.
இப்போ அவர் நமக்காக காத்திருக்கிறாரு. இப்போ அவருடைய புதிய புத்தகம் சம்மந்தமாக நாம் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ திருப்பூர் புத்தக கண்காட்சி 10வது ஆண்டு தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. நீங்கள் திருப்பூர் புத்தக கண்காட்சியை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து இன்றைய உலகமயமாக்கல் சூழலில் வந்து கலாச்சார சீரழிவு ஏற்பட்டுவிட்டு இளைஞர்களை சீரழித்துக்கிட்டு வருகின்றன. அப்போது அவங்களை சரியாக வழிநடத்தி செல்வதற்கு வாசிப்பு என்கிற பழக்கம் வந்து அவசியமானது. அந்த வாசிப்புக்கான வெளி அவங்களுக்கு இது வரைக்கும் பெருசாக ஒன்றும் திருப்பூரில் கிடைக்கல. இப்போ இந்த புத்தக கண்காட்சியின் மூலமாக வந்து அப்படி ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது ஒரு மிக ஒரு வரவேற்கத்தக்க ஒரு நிகழ்ச்சி.
இப்போ நீங்கள் திருப்பூர்லேருந்து, அதாவது திருப்பூர்லேருந்து புத்தக மொழிபெயர்ப்பில் ஒருத்தர் சாதிக்க முடியும் என்பதை, அதுவும் அவர் ஓய்வு பெற்ற காலத்திற்கு பிறகு ஒருத்தரால் புத்தக விற்பனையில் புத்தக மொழிபெயர்ப்பில் சாதிக்க முடியும் என்பதை அவர் நமக்கு காட்டியிருக்கார். இப்போ நீங்கள் புத்தக மொழிபெயர்ப்புங்கிற துறையை எப்படி தேர்ந்தெடுத்தீங்க?
அது ஒரு எதிர்பாராத ஒரு சம்பவம் தான் சொல்லணும். ஏன்னா சில ஆங்கில நாளேடுகள் அல்லது மாத இதழ்களில் வரக்கூடிய விஷயங்களை, நல்ல முக்கியமான விஷயங்களை வந்து மக்கள் மத்தியில் சென்றடையணும்னு நான் நினச்ச கருதிய சில விஷயங்களை மொழிபெயர்த்து சில பத்திரிகைகளுக்கு அனுப்பிச்சேன். நூற்றுக்கணக்காக அனுப்பியும் கூட ஏதோ 1-2 தான் வந்து பிரசவமாச்சு. அப்போது என்ன செய்யறதுன்னு யோசனை பண்ணும்போது என்னுடைய நண்பர் நிசார் அகமது தான் வந்து ஏன் வந்து புத்தகங்களை மொழிபெயர்க்கக்கூடாது என்று சொல்லி அவர் முதன் முதலாக ஃப்ரண்ட்லைன் நான் இதழில் வந்த இஎம்எஸ் உடைய கட்டுரைகளில் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு 52 தலைப்புகளில் இருக்கக்கூடிய கட்டுரைகளை கொடுத்து என்னை பண்ண சொன்னார். நான் சரி தயக்கமாக இருந்தாலும் சரி செய்து பார்ப்போம் என்று செய்து பார்த்த பொழுது அது நன்றாக வந்திருப்பதாக அனைவரும் சொன்னார்கள். ஆகவே எனக்கு அதில் ஈடுபாடு அதிகமாச்சு. அதைத் தொடர்ந்து நிசார் அவர்கள் பல நூல்களை கொடுத்து கொண்டே இருந்தார். அடுத்ததாக மாவோயிசம் சம்பந்தமாக ஒன்று, மாவோ மெய்க்காப்பாளராக 15 வருடம் இருந்த ஒருவர், அவரை பற்றி நேரடியாக கூடவே இருந்து வாழ்ந்து பழகி அவருடைய பல சம்பவங்களை பற்றி, மாவோனுடைய பண்புகளை பற்றி, தனிச்சிறப்புகளை பற்றி அவர் வந்து எழுதியிருந்தார். அந்த ஆங்கில நூல், அந்த நூலையும் மொழிபெயர்த்திருக்கிறேன். இந்த மூணு வெளிவந்துருச்சு. இப்போ நான்காவதாக மார்க்சிய மூல நேடுகளுக்கு நேடு வாசிப்புக்கு ஒரு கையேடு என்கிற மாரிஸ் கான்போர்த்தினுடைய புத்தகம். அது வந்து இப்போ இருக்கக்கூடிய சூழலில் மார்க்சிய ஒரு ஞானம் என்பது மிக தேவையான ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த உலகத்தை புரிந்து கொள்ள வேண்டுமானால், உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி துன்பங்களை புரிந்து கொள்ள வேண்டுமானால் அதற்கென்று ஒரு வழிகாட்டி வேணும். ஏதாவது இருந்ததுன்னா தான் அதை வச்சு தான் வந்து நாம் புரிஞ்சுக்க முடியும். அந்த வகையில் மார்க்சிய நூல்கள் Karl Marx, Engels, Lenin, Stalin, Mao இவர்களுடைய படைப்புகளை பற்றிய ஒரு புரிதல் நமக்கு வேண்டும் என்பதால் அந்த புத்தகத்தை நான் மொழிபெயர்த்தேன்.
இப்போ நீங்கள் மொழிபெயர்க்கிற புத்தகங்கள் பொதுவாக மார்க்சிய புத்தகங்களாக இருக்குது. அதுக்கு ஏதாவது குறிப்பான காரணம் இருக்குங்களா?
குறிப்பான காரணம் என்றால் வேறு எந்த தத்துவத்தின் மூலம் இப்போது இருக்கக்கூடிய சமூக அவலங்களை புரிய வைக்க முடியும், அதை களைவதற்கான வழிகளை எது காட்ட முடியும், அதற்கு மிக பொருத்தமாக இருப்பது மார்க்சியம் ஒன்றுதான். மார்க்சியம் ஒரு அறிவியல், அது இன்னும் ஒரு தனி மனிதனுடைய கற்பனையில் உதித்த ஒரு விஷயம் அல்ல, அது ஒரு அறிவியல். ஆகவே நான் அது போன்ற நூல்களையே நான் மொழிபெயர்த்தேன்.
ஸோ மொழிபெயர்ப்பு அதனுடைய முக்கியத்துவம், இலக்கியத்தில் மொழிபெயர்ப்புக்கான முக்கியத்துவம் என்னன்னு நினைக்கிறீங்க?
அறிவியல் முன்னேற முன்னேற அறிவியல் கலைச்சொற்கள் வந்து ஒரு மொழிக்குள் வரவில்லை என்றால் அந்த மொழி தேங்கிவிடும், பின்தங்கிவிடும், அது வளராது. அப்பொழுது இது போன்ற நூல்களை மொழிபெயர்க்கும் பொழுது அதற்கான பொருத்தமான சொற்களை, அறிவியல் சொற்களை, அதற்கான சரியான கலைச்சொற்களை கண்டுபிடித்து மக்களிடையே கொண்டு சேர்ப்பது மிக அவசியம்.
ஓ, அதான் அந்த அளவில் மொழிபெயர்ப்புங்கிறது தமிழுக்கு செய்கிற சேவையாக இதை எப்படி தமிழ் வளருது.
ஆம், தமிழும் வளர்கிறது. பிற மொழிகள் பாரதி சொன்னது போல திசையெட்டும் இருந்து நூல்களை கொண்டு வர வேண்டும், இந்தியாவுக்கு கொண்டு வர வேண்டும், குறிப்பாக தமிழுக்கு கொண்டு வர வேண்டும் என்று பாடியிருக்கிறார். அந்த வகையில் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அறிவியல் மாத்திரமல்லாத மற்ற இலக்கிய விஷயங்களையும் நான் தமிழுக்கு கொண்டு வர முடியும். அப்பொழுது அந்த விஷயங்களில் மக்களுடைய வந்து சென்றடையும். அதே போக வந்து தமிழும் வளரும்.
கண்டிப்பாக. இப்போ எனக்கு அதாவது எனக்கு என்னன்னா, இப்போ நீங்கள் கடைசியாக பண்ண புத்தகங்கள் பெரிய அளவுக்கு வாசகர்களுக்கு போய் சேர்ந்துருச்சு. இப்போ நீங்கள் செஞ்சிருக்கிற புதிய முயற்சியான மார்க்சிய மூலநூல் வாசிப்புக்கான ஒரு கையேடு, இந்த புத்தகத்தை நீங்கள் வாசிச்சிருப்பீங்க முழுமையாக. இது எப்படிப்பட்ட அனுபவத்தை உங்களுக்கு கொடுத்தது?
கண்டிப்பாக. ஏற்கனவே நான் மார்க்சிய இலக்கியங்கள் பலவற்றை நான் ஏராளமாக படித்திருந்தாலும் ஒரு முறையில்லாமல் கைக்கு கிடைத்தது படித்துக் கொண்டிருந்தேன். இந்த புத்தகத்தை வாங்கி பார்த்த பொழுதுதான், வாசித்த பொழுதுதான் இதுதான் முறையான ஒரு மார்க்சிய கல்வி என்பது எனக்கு பிடிபட்டது. அதை அந்த நூலில் கூறியுள்ளபடியே நான் திரும்பவும் எது எங்கிருந்து தொடங்க வேண்டும் என்பதை அந்த நூல் கூறியுள்ளபடி இப்பொழுது நான் வாசித்துக் கொண்டிருக்கிறேன். அது மிக பயனுள்ளதாக, புரிந்து கொள்வதற்கு எளிதாக இருக்கிறது.
அதாவது மார்க்சிய படைப்புகள் காலகட்ட வரிசைப்படி இதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு உதவுமா? இது எந்த மாதிரியான கையேடா இருக்குது? ஏன்னா கையேடுங்கும் போது இது எந்த அடிப்படையிலான கையேடாக இருக்கிறது? விஷயங்களை வரிசைப்படுத்துதா இல்லை கால வரிசைப்படுத்தி கொடுக்குதா? எந்த மாதிரியான புத்தகமாக இது?
கால வரிசை என்று சொல்ல முடியாது, தத்துவ வரிசை என்று சொல்லலாம். ஏனென்றால் ஒரு விஷயத்துக்குள் இறங்க வேண்டுமானால் முதல் படி எது? முதல் படியிலிருந்து இரண்டாவது மூன்றாவது என்று போகும்பொழுதுதான் வாசிப்பவர்களுக்கு உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய இது எளிதாக இருக்கும். அந்த வகையில் இப்போ இதில் குறிப்பிட்டது போல முதல் முதலில் எது படிக்க வேண்டும் என்று அந்த நூல் கூறுகிறது என்றால், ஏங்கல்ஸின் கற்பனாவாத சோசலிசமும் அறிவியல் சோசலிசமும், அதை போல அடுத்தடுத்த நூல்களை குறிப்பிடுகிறார்கள். இதையெல்லாம் இவ்வாறு படிப்படியாக எல்லாத்தையும் படித்துவிட்டு பிறகுதான் மூலதனத்துக்கு போக வேண்டும். எடுத்த உடனேயே மூலதனத்துக்கு போனால் திகைப்பாகிவிடும். திகைப்பாகி அதை படிப்பதை விட்டு விட்டு விடுவார்கள்.
சரி, அதாவது ஒரு அறிவியலை கூட எப்படி அணுகணுங்கிற அதுக்கும் ஒரு அறிவியல் இருக்கிறது அப்படிங்கிறதான் இந்த புத்தகம் வந்து.
இருக்கிறது இந்த புத்தகம் சொல்கிறது.
சரி, அதாவது இந்த புத்தகம் உண்மையில நல்லா வாசகர்களை சென்று அடையணும். உங்களுடைய அடுத்தடுத்த படைப்புகளும் வாசகர்களை சென்று அடையணும் என்கிற முறையில் இந்த பேட்டியை கொடுத்ததுக்கு உங்களுக்கு நன்றி சொல்லி நிறைவு பெறோம். நன்றி.
வணக்கம்.
ஓகே.